vithiye mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, பூரம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எடுத்த காரியம் இன்று உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோர்வடையாமல் கண்ணும் கருத்துமாக இருந்து விமர்சனங்களை பற்றி கவலைப்படாமல் இருந்து எடுத்த காரியத்தை நல்லபடியாக இன்று நீங்கள் முடிக்க வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் ஓங்கும் நாள். ஒரு வேலை செய்தீர்கள், அந்த வேலையால் எல்லோருக்கும் நன்மை. இன்று புகழ் உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நெடுநாள் ஆசை நிறைவேறும் நாள். நீங்கள் விரும்பியது கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று எண்ணியது உங்கள் கைக்கு வந்து சேரும் இன்று. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது கிடைக்கவில்லை, பரவாயில்லை, கிடைத்ததை விரும்புவோம் என்று உங்கள் மனதை இன்று நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி கிடைக்கும் நாள். நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் எதற்காக செய்தாலும் அது இன்றைய தினம் வெற்றியை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் சற்று சறுக்கல் இருந்தாலும் விடாமுயற்சியுடன் பணிபுரிந்து எடுத்த காரியத்தில் இன்று நீங்கள் வெற்றியை காண வேண்டும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பணப்புழக்கம் நன்றாக இருக்கிறது. உங்கள் பேச்சுக்கு வீட்டிலும் வெளியிலும் நல்ல மதிப்பு கிடைக்கும். ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் என்று சொல்வார்கள். அதை பார்த்து அதன்படி நடந்து பேசி நீங்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் மதிப்பு உயரும் நாள். அப்படி உயர்வதற்காக நீங்கள் செய்யும் ஒரு வேலை வெற்றியை கொடுக்கும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று அதிகமான வேலை உண்டு. எப்படி செய்வது, எங்கிருந்து ஆரம்பிப்பது என்பதிலெல்லாம் ஒரு குழப்பம் வரும். நிதானமாக யோசித்தால் நல்வழி பிறக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று அதிகமான செலவு இன்று ஏற்படும். ஏற்பட்டால் என்ன? இன்றைய தினம் செலவு என்று ஆனால் நாளைய தினம் லாபம் என்று வருமே என்று நீங்கள் நினைத்து கொண்டு உங்களை தேற்றிக்கொள்ளும் நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு சுப செய்தி வரும் நாள், நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பத்து எதிர்பார்த்தீர்கள், நூறு கிடைத்தது. இப்படிப்பட்ட லாபம் இன்று உங்களுக்கு உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்காமல் போனாலும் செய்யும் வேலையை ஒழுங்காக செய்தோமே என்ற மன திருப்தி இன்று உங்களுக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் நினைத்தது நடக்கும். எந்த அளவு லாபம் வேண்டும் என்று கருதி நீங்கள் ஒரு வேலையை செய்தீர்களோ அந்த அளவு லாபம் இன்று உங்களுக்கு கண்டிப்பாய் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு வித குடுப்பினைகள் உண்டு. ஒரு வேலையை செய்து அதனால் பணம் வரும், இது ஒரு வகை. மற்றொரு வகை புகழ் வரும். இன்று உங்களுக்கு புகழ் வருகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று ஒரு முக்கியமான பணிக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். இன்றைய தினம் மற்றவர்கள் நீங்கள் முக்கியமானவராக இருக்கின்றீர்கள் என்ற உண்மையை உணருவார்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கை நிறைய லாபம் கிடைத்தால் என்ன, கிடைக்காமல் போனால் என்ன, நம் வேலையை ஒழுங்காக செய்வோம், அந்த மன திருப்தி போதும் என்ற எண்ணம் மேலோங்கும் நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் தயாராக இருந்து விழிப்புடன் இருந்து வருகின்ற கஷ்டங்களை தகர்த்தெறியும் நாளாக காட்டுகிறது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏதாவது புதிதாக தொடங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் தொடங்குங்கள், நல்ல லாபம் கிட்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகளை பற்றி கவலைப்படக்கூடாது. நம்மளை கண்டுகொள்ளவில்லையே என்ற வருத்தம் கூடாது. உங்கள் வழியில் நீங்கள் செல்ல வேண்டிய நாள் இந்த நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் சொந்தங்களுக்கும் சொந்தங்களால் உங்களுக்கும் இன்று நன்மைகள் பல நடக்கும் நல்லபடியாக. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதாரணமாகவே கஷ்டத்தை பார்த்து அவ்வளவாக கவலைப்படாதவர்கள் நீங்கள். இன்றும் அதேபோல் இருந்து எடுத்த விஷயத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்க வேண்டும். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.